TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Political Science வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக டாக்டர் அம்பேத்கர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு, ரெண்டாவது ஸ்டெப் வந்து பிரைம் சீரீஸு, மூணாவது ஸ்டெப் வந்து ஈலைட் சீரீஸு. இதில் ஃபவுண்டேஷன் சீரீஸ் அப்படின்னா மாடல் டெஸ்ட் அப்படின்னா ஒரு யூனிட்ல ஒரு டாப்பிக்கை படிக்கும் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 100 வினாக்கள் 150 வினாக்கள் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்னா அது வந்து மாடல் டெஸ்ட்டு. டெஸ்ட்டுக்கான போர்ஷன் அண்ட் டேட் எல்லாமே டேட்டு டைம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Political Science வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக டாக்டர் அம்பேத்கர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்ற பாடத்தையும் நம்ம அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸையும் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற பாடத்தை பொறுத்த மட்டும் நம்ம பாட சம்மந்தப்பட்டது மட்டுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பாட சம்மந்தப்பட்டது நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கோ அதை மட்டும் கம்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அரசியல் அறிவியல் சார்ந்ததை பாடத்தை பொறுத்த மட்டும் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய அடிப்படை கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி A to Z fundamental rights எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கக்கூடியது இந்த அரசியல் அறிவியல். அப்போ இந்த பாடத்துக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் பேஜை பொறுத்த மட்டும் அரசியல் அறிவியல்னா என்ன, குடியுரிமைனா என்ன, அடிப்படை உரிமைனா என்ன, நம்ம இந்தியாவில் ஒரு ஆண் பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தினசரி வாழ்க்கையில என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் புரோட்டோகால்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன, ஹைகோர்ட்னா என்ன, சுப்ரீம் கோர்ட்னா என்ன, ஹியூமன் ரைட்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக படிக்கக்கூடியதுதான் இந்த அரசியல் அறிவியல். அப்போ இந்த பாடத்துக்குன்னு சொல்லி தனியாகவே வந்து TRB board இந்த சிலபஸை வந்து பேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த சிலபஸில் கிட்டத்தட்ட 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்ல நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு முன்னர் பின்னர் எக்ஸெட்ரா இது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக படிக்கக்கூடியதான் இந்த அரசியல் அறிவியல். அப்போ நம்ம அகாடமி சார்பாக நம்ம இதை எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு, ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து பிரைம் சீரீஸு, மூணாவது ஸ்டெப்பு வந்து ஈலைட் சீரீஸு. இதில் ஃபவுண்டேஷன் சீரீஸ் அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து குடிமையியல் அப்படின்னு சொல்லி படிப்போம், சிவிக்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து நம்ம ஒரு சில பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது நம்ம +1 +2 வந்துருச்சே அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து பேசிக்கானது மட்டும்தான் படிச்சிருப்போம். எப்போ கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படிச்சிருப்போம். ஆனால் +1 +2 பொறுத்த மட்டும் நல்லா இன்டெப்த்தாக ஆழமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க, இந்த திட்டம் வந்து இந்த விதி வந்து எந்த நாட்டில இருந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி +1 +2ல நல்லா ஆழமாக இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே படிக்க போகிறது எல்லாமே வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு. ஸோ இதை நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த வகுப்பில் எந்த பாடம் படிக்கணும் அண்டு எத்தனாம் தேதி டெஸ்ட்டு, எத்தனை மணிக்கு டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு. அதே இது பிரைம் சீரிஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம டிகிரி லெவல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபஸ்ட் யூனிட்ல என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட டேட்டா எல்லாமே நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இப்போ வரைக்குமே இன்னைய டேட்டில் என்ன அப்டேட் இருக்கோ அது வரைக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பிரைம் சீரிஸு. ஸோ நீங்கள் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு யூனிட் அந்த யூனிட்டில் உள்ள டாபிக் வைஸை வந்து நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். So PDF format soft copy update ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு மெட்டீரியல் அப்டேட் ஆகும். அதுக்கப்புறமா வந்து டெஸ்ட் குயிசஸ் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து அப்புறம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக OMR சீட்டுமே அப்டேட் ஆகிருக்கும். அதையுமே நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பிரைம் சீரிஸு. பிரைம் சீரிஸ் உங்களுக்கு வரும்போது மட்டும்தான் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் குயிசஸ் வந்து அப்டேட் ஆகும். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈலைட் சீரிஸ். ஈலைட்டை பொறுத்த மட்டும் வேறு எதுவுமே கிடையாது. நம்ம ஃபவுண்டேஷன் அண்டு பிரைம் சீரிஸில் என்ன படித்தோமோ அது எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக வந்து ஒரு model test and full model test. Model test அப்படின்னா ஒரு யூனிட்டில் ஒரு டாப்பிக்கை படிக்கும் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 100 வினாக்கள் 150 வினாக்கள் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்னா அது வந்து model test. Full model test முழு மாதிரி தேர்வு அப்படின்னா நம்ம ஒரிஜினல் டிஆர்பி எக்ஸாம் எப்படி அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மெயின் எக்ஸாம் அதுக்கான தேர்வு வந்து நடக்கும். அது வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட். இது வந்து ஈலைட் சீரிஸ். ஓகேவா? அப்போ நம்மக்கிட்ட டாக்டர் அம்பேத்கர் பேஜில் உள்ள டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து நீங்கள் லேட்டாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு சில டெஸ்ட்டு வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். நீங்கள் குரூப்பில் இருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து டெஸ்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ கரண்டில் 11ஆம் வகுப்பு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா +2, அதுக்கப்புறமா ஒரு சில டிகிரி லெவலில் வந்து நடக்கும். அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் இப்போ நடத்துகிறோம் அப்படின்னா அதையுமே வந்து நீங்கள் கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா ஃபர்தராக என்னென்ன அப்டேட்டோ நீங்கள் இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் பேஜில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ சிலபஸ் ஆல்ரெடி குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது, English மீடியம் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. சிலபஸை நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டினுமே வந்து குரூப்பில் அவைலபிளாக இருக்குது, அதையுமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மூணாவது டெஸ்ட்டுக்கான போர்ஷன் அண்ட் டேட் எல்லாமே டேட் டைம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு and main exam and psychology current affairs GK இந்த மாதிரி ஒவ்வொரு குரூப்லையுமே வந்து தனித்தனியாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் தான் அந்த குரூப்பை ஓப்பன் பண்ணி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் பார்க்கிங்க அப்படின்னா நெட்டை ஆன் பண்ணிட்டு வந்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் நெட்டை ஆன் பண்ணாமலே வந்து எனக்கு ரிசீவ் ஆகல ரிசீவ் ஆகல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நெட்டை ஆன் பண்ணிட்டு நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் ப்ராப்பராக வந்து ரிசீவ் ஆகும். நீங்கள் நெட்டையே ஆன் பண்ணாமல் வரல வரல அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே வராது. ஏன்னா நீங்கள் அன்னைக்கான டெஸ்ட் அன்னைக்கே பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே வந்து ரிசீவ் ஆயிரும். பட் நீங்கள் சேர்த்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வினாடிகள் நிமிடங்கள் எடுத்து மொத்தமாக வந்து ரிசீவ் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிங்க. அதே மாதிரி OMR சீட்டையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. OMR சீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சு OMR சீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரிஜினல் எக்ஸாமில் OMR சீட்டில் வந்து எந்த விதமான மிஸ்டேக்குமே வந்து பண்ண மாட்டோம். பட் நீங்கள் OMRல ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரிஜினல் எக்ஸாமில் வந்து மிஸ்டேக் நடக்கும். ஓகே, ஸோ இப்போ இருந்தே OMR சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா நான் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை MA BEd political science படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.